ரொம்ப முதன்மை நான் நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பாம்மா. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஓகே, நாங்க வந்து மலேசியால இருந்து, அதாவது ராஜராஜ சோழன் கெடா மாகாணத்திலிருந்து நாங்க வந்திருக்கிறோம்.
ஆ, அப்படிங்களா?
ம்
ஆஹ் இங்க மலேசியாவுல வந்து கேப்டனை வந்து எப்படி தெரியும்? எந்த அளவுக்கு அந்த மலேசியாவுல அதை நேசிப்பாங்க?
கேப்டனை வந்து உண்மையிலே சொல்றேன், எல்லாம் சின்ன வயசுல இருந்து பெரியவங்க முதல் வரைக்கும் நல்லா அவருக்கு வந்து ஒரு தனி மரியாதை இருக்கு. நல்ல பேச்சு. அவர் வந்து ஒரு படம் நடிச்சாருன்னா அவரோட அந்த ஒரு நல்ல நிறைய கருத்துக்கள் இருக்கு. எப்படி மக்களை வந்து எப்படி போய் நல்லா இது பண்ணணும், நல்ல மக்களை எப்படி பார்க்கணும், எப்படி நம்ம மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு ஒரு அரசியல்வாதி இல்லாத அவர் நிறைய வந்து செஞ்சிருக்கிறார் படத்துங்களை.
ம்.
அதனால மக்கள் வந்து அவரை விரும்பி பார்ப்பாங்க. படங்கள் நல்லா ஓடும், அவரோட படங்கள் நல்லா ஓடும். எந்த ஒரு ஆபாச காட்சி இல்லாம நல்ல ஒரு அருமையான படத்தை அவர் கொண்டு வந்தாரு.
இது வரைக்கும் அவர் எடுத்த படங்கள் எல்லாமே நாட்டுப்பற்றாவே இருக்குமே, அதை பத்தி.
எனக்கு வந்து அவர் நடிச்ச படத்துல வந்து ரமணா ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை நன்றி, அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் மலேசியால உள்ள தமிழ் மக்கள் அத்தனை பேருக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி படங்களும் நல்ல வெற்றிகரமா ஓடும்.
ம்.
மக்கள் வந்து நிறைய போய் அவருக்கு சப்போர்ட் பண்ணி பார்ப்பாங்க.
ம்.
உம்
மலேசியாவுல நிறைய பேர் இந்த அளவுக்கு கேப்டனை பத்தி தெரியுமா?
கண்டிப்பா எல்லாத்துக்கும் தெரியும். சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு கூட தெரியும். ஏன் எங்க வீட்டுல எல்லாத்துக்கும் என் பேர பிள்ளைங்களுக்கு கூட விஜயகாந்தன்னா ஒரு ரொம்ப நல்லவரு, அழகான மொழிகள், கெட்ட வார்த்தைகள் எல்லாம் அழகான மொழிகள், தமிழ் உச்சரிப்பு ஒரு நல்ல வார்த்தைகள் எல்லாமே அவர்கிட்ட இருந்து தெளிவா தெளிவான வார்த்தைகள் பிறக்கும்.
ஓ, தமிழ் உச்சரிப்பு இந்த அளவுக்கு அவ்வளோ அவரை வந்து ரொம்ப எல்லாருமே விரும்புறீங்களே, அவர் திடீர்னு இறந்துட்டாருன்னு உடனே உங்க மனநிலை எப்படி இருந்தது?
அது பெரிய பேர் அதிர்ச்சி. ஏன்னா ஒரு ஒண்ணு நான் சொல்ல விரும்புறேன், எதுனாலும் நீங்க ஏத்துக்கணும், ஆனா பிரச்சனை பண்ணக்கூடாது.
தாராளமா சொல்லுங்க.
என்னன்னா அவர் வந்து மக்களுக்காக போராடினாரு, நல்லா சப்போர்ட் பண்ணாரு, நிறைய உதவி செஞ்சாரு, சாப்பாடு போட்டாரு, அன்னதானம் பண்ணாரு, எல்லாமே செஞ்சாரு. ஆனா அவர் தேர்தல் நிக்கும் போது ஏன் நீங்க அவரை ஜெயிக்க வைக்கல?
ஆஹ் அதுதான். ஆனா ஆக்சுவலி வந்து அவர் தான் அவரோட பையன் தான் வந்து ஜெயிச்சாருன்னே சொல்றாங்க எல்லாருமே. நாங்க அவருக்கு தான் போட்டோன்றாங்க. அதையும் மிஞ்சி அவர் தோத்துட்டாரு.
ஒண்ணு ஒண்ணு நான் சொல்லட்டுங்களா? அவரு இது ரெண்டாவது வாட்டி அவர் சமாதிக்கு நான் வரேன். அவர் இறந்த பிறகு நான் வந்தேன். எனக்கு சும்மா ரொம்ப சும்மா ஒரு வேதனை, ஒரு ஆத்திரம் தான். ஏன்னா அவர் இவ்வளவு செஞ்சாரு, அவரோட இறப்புக்கு எம்ஜிஆர் கூட அந்த கூட்டம் இல்ல, அவருக்கு வந்து அவ்வளவு கூட்டம்.
ஆமா, எம்ஜிஆர் கூட
நாங்க வந்து எங்களோட மனுஷால சேனல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருந்தோம். அந்த மக்கள் வந்து அவர் சப்போர்ட் பண்ணப்ப ஏன் அவர் தேர்தல் நின்னப்ப அந்த மக்கள் ஏன் சப்போர்ட் பண்ணல,
கண்டிப்பா.
ஏன் ஜெயிக்க வைக்கல? அவர் நல்ல மனுஷராச்சே, நல்ல உதவி செஞ்சாராச்சே, நல்ல சத்து எல்லாம் கொடுத்தாரு, ஏன் அவர் மக்கள் வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கல? சரி, அவர் மகன் நின்னாரு, ஐயா அவர் மகனை தேர்தல் ஜெயிச்சு வைக்கல.
இது அரசியல் சூழ்ச்சிங்கிறாங்களே, அது எப்படி?
அரசியல் சூழ்ச்சியா இருந்தா கூடங்க மக்கள் கையில தானங்க இருக்கு. ஒரு நீங்க வந்து இந்த பாருங்க, நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க எனக்கு வந்து ஒரு சூழ்ச்சி பண்றீங்க, நீங்க ஓட்டு போடுங்கன்னு. ஆனா ஒருத்தங்க சொல்லுங்க ஓட்டு போடாதீங்கன்னு பணம் கொடுப்பாங்க. ஆனா என் மனசுக்கு என்ன படுது, அவர் நல்லவரு, வல்லவரு, அவர் அவர் அப்பா இறந்துட்டாலும் அவர் மகனுக்கு செய்வோம், மகனை தூக்கி விடுவோம் அப்படின்ற ஒரு ஏன் அந்த எண்ணம் ஏன் வரல? மக்கள் தான், மக்களை தான் பேசணும், மக்களை தான் செய்யணும், மக்களை தான் நினைக்கணும்.
ஆனா மக்கள் எல்லாருமே நாங்க அவருக்கு தான் போட்டோம்னு சொல்றாங்களே, அதை பத்தி என்ன இது பண்ணுங்க?
யார் பார்த்தா? நீங்க பாத்தீங்களா? வாய் தானே சொல்லுது, மனசாட்சி சொல்லல. இது வந்து அதை ஏத்துக்க முடியாத ஒரு கருத்து. என்ன கேட்டா நான் விஜயகாந்துக்கு நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. மலேசியால வேற நாட்டுல இருந்தாலும் தமிழ்நாட்டுக்காக நாங்க போராடுவோம். இந்த நாட்டுல ஒண்ணுன்னா எங்களால நிம்மதியா இருக்க முடியாது.
கண்டிப்பா.
ரத்தம், எங்களோட ரத்தம் துடிக்கும். விளங்குதுங்களா? ஏன்னா நான் தமிழ் படிச்சேன் தான், நான் தமிழ்ல எழுதுனேன் தான், நான் கதெல்லாம் எழுதியிருக்கிறேன் தான். ஆனா என்னால அந்த மாதிரிலாம் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாதுங்க.
நீங்க எவ்வளவோ நடிகர்கள் பார்த்திருப்பீங்க, ஆனா ஏன் இந்த நடிகர்கிட்ட மட்டும் அது ஒரு ஈர்ப்பு?
இந்த நடிகர் இதுங்க நிறைய பேர் நடிகர் செய்யறாங்க, அது செய்யறாங்க, இது செய்யறாங்க, அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனா விஜயகாந்த் கிட்ட இருந்து ஒரு தனி சிறப்பு இருக்கு. ஏன்னா அவரோட படத்திலேயே வந்து அவர் காட்டுறாரு, நான் இப்படிதான் நடிப்பேன், இப்படிதான் செய்வேன், இப்படிதான் செய்வேன்னு. ஆனா அது வந்து மக்கள் ஏத்துக்கணும். நாங்க ஏத்துக்கலையா? நாங்க வெளிநாட்டுல இருந்து வந்து நாங்க மக்கள் இவரை ஏத்துக்கிட்ட மாதிரி இந்த நாட்டுல உள்ளவங்க வந்து புரிஞ்சுக்கணும், அது ஏத்துக்கணும். அடுத்த தேர்தலாவது அவங்க மாவன் நின்னாருன்னா கண்டிப்பா ஜெயிக்க வைங்க.
கண்டிப்பா
அதுதான் நாங்க சொல்லுவோம். ஒவ்வொரு மக்கள் மனசுல யாரு என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. அவரை ஜெயிக்க வைக்கணும்னு நீங்க ஒண்ணு என்ன இருந்தா அவரை ஜெயிக்க வைங்க, ஜெயிக்க வைங்க, ஜெயிக்க வைங்க.
கண்டிப்பா. இன்னைக்கு இறந்துமே வந்து இன்னைக்கு வரைக்கும் தானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அன்னதானம். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து ஒரு பெரிய விஷயங்க. அதாவது தானத்திலே சிறந்த தானம் வந்து நிறைய தானம் இருக்கு.
உள்ள
ஆனா வயிற்று பசி வந்து மறைக்க முடியாது. உண்மையா?
கண்டிப்பா.
வயிற்று பசி வந்து மறைக்கவே முடியாது. அது வந்து ஒரு வேளை சாப்பிட்டா கூட நிம்மதி, ஐயோ அந்த புண்ணியவா எனக்கு சாப்பாடு போட்டாரு, என் பசி தீர்த்தாருன்னு ஒரு சொல்லு வரும். அந்த சொல்லு வந்து அவங்க குடும்பத்துக்கு போய் சேரும், அவருக்கு போய் சேரும்.
இன்னைக்கு ஒரு மூட்டை அரிசியை வாங்கி கொடுத்துட்டு அவ்வளவு விளம்பரம் தேடிக்கிறாங்க. இன்னைக்கு தான் இருக்கும் போதும் சரி, இறந்ததுக்கு அப்புறமும் சரி, பல பேத்துக்கு பல உதவிகளை இன்னைக்கு ஏழைகளுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் சரி, அவங்க குடும்பமும் சரி. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது எனக்கு இது சொல்ல தெரியலங்க. ஏன் தெரியுமா? இவர் மறைஞ்சிட்டாரு. செஞ்சதும் அவருக்கு வந்து மறைஞ்சாலும் அவருக்கு பேர் இருக்கு, புகழ் இருக்கு. அவர் வந்து இப்படி செஞ்சார், விஜயகாந்த் செஞ்சாருன்னு. ஆனா இப்ப செய்யறவங்க வந்து எனக்கு தெரியாதுங்க. ஏன்னா நான் பாக்கல, செஞ்சாங்க அப்படின்னு பேப்பர்ல பாப்போம், நியூஸ்ல பாப்போம்.
இல்ல அவங்க ஒய்ஃப சொல்றேன், ஆஹ் குடும்பத்தை.
அவங்க அவங்க மனைவியா செய்யறாங்க தானே, அவங்க செய்யறாங்கன்னா ஒண்ணே ஒண்ணு சொல்றேனே, அவங்க அவர் செஞ்சதை அவங்க மனைவி பின்பற்றணும்.
கண்டிப்பா.
அதை தான் நான் சொல்றேன். அதாவது செஞ்சுட்டு சொல்லி காட்டக்கூடாது. அவங்க விஜயகாந்த் எப்படி செஞ்சாரோ அவங்க மனைவி சரி, அவங்க பிள்ளைங்க சரி, அது போல பண்ணணும்.
அதான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க அவங்க அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
உம் அது நல்ல விஷயம், நல்ல விஷயம். இதே செஞ்சாங்கன்னா காலப்போக்கில் அவங்களுக்கு நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கும். இந்த நாட்டுல ஒரு அவங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு, அதாவது அவங்க விஜயகாந்த் பிள்ளை அவங்க தான், அவங்க தான் செய்யணும், மனைவி தான் செய்யணும், மகன் தான் செய்யணும். அவருக்கு ஆம்பளை பிள்ளை தானே, ரெண்டும் ஆம்பளை பிள்ளை தானே.
ரெண்டுமே ஆம்பளை.
ஆமா, உம் கண்டிப்பா.
ஆஹ் ஈழ ஈழத்தமிழர்கள் வந்து அவர் மேல உள்ள பற்றுனாலேயே அந்த பேரை வந்து தான் பிள்ளைக்கே வச்சிருக்கிறார்.
ஓ அப்படிங்களா?
ஆமா,
விடுதலை புலிகள் பத்தி பிரபாகரன் விடுதலை புலிகள் வந்து ஒரு பெரிய போராட்டம்.
பிரபாகரன்,
அது ஸ்ரீலங்காவில் நடந்த ஒரு பெரிய போராட்டம்.
அதுக்கு முதல் முதலா குரல் கொடுத்தவரே நம்ம கேப்டன் தான்.
கேப்டன் தான் அவர் கொடுத்தாரு. நாங்களும் தான் கொடுத்தோம், நிறைய கொடுத்தோம், நிறைய செஞ்சோம் அந்த விடுதலை புலிகளுக்காக. ஆனா எங்களுக்கும் து துடிச்ச மாதிரி இந்த நாட்டு மக்களுக்கு துடிச்சிச்சோ எனக்கு தெரியாது, ஏன்னா நான் பார்க்கல.
கண்டிப்பா
அதனால சொல்றேன், அவங்க அவங்களுக்கும் கொஞ்சம் எங்க எந்த ஒன்னே ஒன்று சொல்றேங்க, எந்த இந்த உலகத்துல எந்த தமிழங்களா இருந்தாலும் ஏதாவது இருந்தா கூட நீங்க எல்லாம் கை கொடுங்க, கை கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அதுதான் நம்ம தமிழங்குள்ள உள்ள ஒரு உணர்வு, பற்று, ஆஹ் ஒற்றுமை.
ஆஹ் கண்டிப்பா.
என் பேர் வந்து நான் போய் சொல்லிடுறேன், என் பேரு திருமதி கிருஷ்ணவேணி சுகுமாரன். நான் வந்து மலேசியாவில இருந்து வந்திருக்கிறேன். நிறைய வாட்டி நான் அடிக்கடி வர ஆளு, நிறைய பே பேசுவேன்.
இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து இதை ஒரு குலதெய்வமாவே வந்து பாக்குறாங்க. அதை பத்தி என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா பார்த்துதான் ஆகணும். ஏன்னா குலசாமின்னு சொல்லும் போது இவர் ஒரு பெரிய குலசாமி, அதான் நான் சொல்லுவேன். இவர் வந்து ஒரு நல்ல ஒரு மனிதர், மா மனிதர், போற்றக்கூடிய மனிதர்.
எவ்வளவோ அரசியல்வாதிகள் இறந்தாங்க, அவங்கவுங்க சமாதிகளை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வச்சிருந்தாங்க. தான் சொந்த உழைப்புல, தான் உழைச்ச உழைப்புலதான் என்னுடைய சமாதி இருக்கணும்னு அம்மையார்கிட்ட சொன்ன உடனே அவங்க அதவே நிறைவேற்றி வச்சிருக்கிறாங்க. அதை பத்தி என்ன?
இல்ல கண்டிப்பா அது செஞ்சுதாங்க ஆகணும். ஏன்னா அவருக்கு அவர் பேரும் புகழும் மறையக்கூடாது இல்ல. இப்படி வச்சாதான் அவரோட ஒரு அதாவது ஒரு சரித்திரம் படைக்கணும். இவர் மா மனிதன் ஒரு சரித்திரம் எழுதணும். சரி, அறிஞர் அண்ணா இருந்தாரு, கலைஞர் இருந்தாரு, எம்ஜிஆர் இருந்தாரு, ஜெயலலிதா இருந்தாங்க. அதுக்கு பிறகு இவரு அந்த சரித்திரத்துக்கு பிறகு இவர் வரணும்.
இனிமே வர்ற காலகட்டத்திலேயாவது அவங்க வந்து இவங்கள மாதிரி வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா செய்யணும். அதுதான் மனிதர்.
ம்
இல்லைன்னா மனுஷனே இல்ல. ஒரு மனிதன் பிறந்து வளர்ந்தது வந்து பேரு பெரிய விஷயம் இல்ல, யாருக்கு என்ன செய்யறாங்க அதுதான் ஒரு ஒரு அதாவது எனக்கு மன இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து பார்க்கும்போது நிறைய இடத்துக்கெல்லாம் போயிட்டு மனசு கஷ்டமா தாங்க இருந்துச்சு. ஏன் தமிழுங்க போட்டுருக்குறாங்க, இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஏன் தெருவுல இருக்கிறாங்க, ஏன் அவங்களுக்கும் நம்ம மக்கள் உதவி செய்யலாமே, இந்த அரசாங்கம் வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஆசிரமம் கட்டி அந்த மாதிரி எல்லாம் விட்டு ஏன் அவங்கள அந்த மாதிரி வீதியெல்லாம் போட்டு பிச்சை எடுக்க வச்சு, ஐயோ வேண்டாம், இதெல்லாம் வந்து வேண்டாம், இதோட விட்டுருங்க, இந்த இதோட விட்டுருணும்.
ம்
அடுத்த ஒரு ஜென ஜெனரேஷன் வந்து ஒரு நம்ம தமிழங்களுக்கு வந்து பேரும் புகழும் அந்த உலகத்துக்கு காட்டணும்.
ம் பிறப்பு
நான் அதான் சொல்லுவேன், நம்ம இப்படியே இருக்க கூடாது,
பிறப்பு எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா இறப்பு ஒரு சரித்திரமா இருக்கணும்னு கேப்டன் படைச்சிட்டு போயிருக்கு.
இருக்கணும். கண்டிப்பா அவர் சொன்னது அத்தனையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன்னா அவர் வந்து செஞ்சது உண்மை, நடந்தது உண்மை. அவர் இறந்துட்டாலும் அவர் பேரும் புகழும் என்னைக்கு நிலைச்சு நிறைஞ்சு இருக்கணும். அதுதான் நான் சொல்லுவேன்.
நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கு வந்து ஒன்னே ஒண்ணு சொல்றேன், மக்களே நல்லா கேட்டுங்க.
அங்க
ஒன்னே ஒண்ணு நான் சொல்றேன், அவர் வந்து நல்லது செஞ்சாரு உங்க மனசுல பட்டுச்சுன்னா அவங்க மகனை நீங்க தூக்கி விடுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். மகனை தூக்கி விட்டு அவர் வாழ்க்கையில நீங்க நல்லது செய்ய நீங்க அருள் புரியுங்க.
கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.